SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் பத்து புறப்பரப்பு வேதியியல். இந்த வீடியோவிலே தேர்வுக்கு மிக முக்கியமான பகுதிகளான டிண்டால் விளைவு, வானம் நீல நிறமாக இருப்பது ஏன் மற்றும் பிரெளனியன் இயக்கம் பற்றி பார்ப்போம். ஒளியியல் பண்பு. ஒரு ஒருபடித்தான கரைசலை ஒளியின் திசையிலேயே காணும் போது தெளிவாக புலப்படுகிறது. ஒருபடித்தான கரைசலில் உள்ள துகள்களின் விட்டமானது ஒரு நானோமீட்டரை விட குறைவாக உள்ளது. இத்தகைய கரைசல்கள் உண்மை கரைசல்கள், அதாவது ட்ரூ சொல்யூஷன்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் செங்குத்து திசையில் கரைசலை பார்க்கும் பொழுது இருண்டதாக புலப்படுகிறது. கூழ்மங்கள் ஒளியியல் பண்புகளை பெற்றுள்ளன. கூழ்ம கரைசலில் உள்ள துகள்கள், அதாவது பிரிகை நிலைமையானது ஒரு நானோமீட்டர் முதல் இருநூறு நானோமீட்டர் வரை விட்டம் கொண்டதாக இருக்கிறது. இத்தகைய கூழ்ம கரைசல் வழியே கட்புலனாகும் ஒளியை செலுத்தும் பொழுது கூழ்ம துகள்கள் ஒளியை உறிஞ்சி அனைத்து திசைகளிலும் சிதறடிக்கிறது. இத்தகைய நிகழ்வை முதன் முதலில் கண்டறிந்தவர் பாரடே. ஆனால் இதை சார்ந்த தெளிவான ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் ஜான் டிண்டால். இதுவே பின்னாளில் டிண்டால் விளைவு என்று அழைக்கப்பட்டது. கேள்வி எண் ஒன்று, டிண்டால் விளைவு என்றால் என்ன? தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. கூழ்ம கரைசல் வழியே ஒளி பயணிக்கும் போது கூழ்ம துகள்கள் ஒளி ஆற்றலை உறிஞ்சி எல்லா திசைகளிலும் சிதறடிக்கிறது. இவ்விளைவு டிண்டால் விளைவு என்று அழைக்கப்படுகிறது. ஒளி மூலத்திலிருந்து பெறப்பட்ட ஒளி உண்மை கரைசல் வழியாக ஊடுருவி கூழ்ம கரைசல் வழியாக பயணிக்கும் போது கூழ்ம துகள்கள் ஒளி ஆற்றலை உறிஞ்சி எல்லா திசைகளிலும் சிதறடிக்கின்றது. இவ்விளைவு தான் டிண்டால் விளைவு என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய ஒளியை சிதறடிக்கக்கூடிய நிகழ்ச்சியானது உண்மை கரைசலில் நிகழ்வது இல்லை. இதற்கு காரணம் கூழ்மங்களுடைய விட்டம் ஒரு நானோமீட்டர் முதல் இருநூறு நானோமீட்டர் வரை உள்ளதே ஆகும். இயற்கையில் பல்வேறு நிலைகளில் நாமும் கவனித்திருப்போம். இது பனிக்காலம், காலை வேளை, காற்றில் பனித்துளிகள் உள்ளன. பனித்துளிகள் ஒரு கூழ்மத்துகள். இது சூரிய ஒளியை உறிஞ்சி அனைத்து திசைகளிலும் சிதறடிக்கக்கூடிய காரணத்தினால் இந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம் டிண்டால் விளைவு. மீண்டும் ஒரு முறை டிண்டால் விளைவை பார்ப்போம். கூழ்ம கரைசல் வழியே ஒளி பயணிக்கும் போது கூழ்ம துகள்கள் ஒளி ஆற்றலை உறிஞ்சி எல்லா திசைகளிலும் சிதறடிக்கிறது. இவ்விளைவு டிண்டால் விளைவு என்றழைக்கப்படுகிறது.
கேள்வி எண் இரண்டு, வானம் நீல நிறமாக இருப்பது ஏன்? இதற்கும் காரணம் டிண்டால் விளைவு. காற்றில் உள்ள மாசுக்கள் நீருடன் சேர்ந்து கட்புலனாகும் ஒளியை உறிஞ்சி நீல நிற ஒளியை சிதறடிக்கிறது. இதன் காரணமாகத்தான் வானம் நீல நிறமாக இருக்கிறது. கூழ்மத் துகள்களின் இயக்கவியல் பண்பு. இதை சார்ந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் ராபர்ட் பிரவுன் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு. நீரில் மிதக்க விடப்பட்ட மகரந்த துகள்களை மீ நுண்ணோக்கி வழியே காணும் போது அவை சீரற்ற தாறுமாறான இயக்கத்தை கொண்டிருப்பதை ராபர்ட் பிரவுன் கண்டறிந்தார். இந்த நிகழ்வுதான் பின்னாளில் பிரெளனியன் இயக்கம் என்று அறியப்பட்டது. கேள்வி எண் மூணு, பிரெளனியன் இயக்கம், பிரெளனியன் மூவ்மெண்ட் என்றால் என்ன? கூழ்ம துகள்கள் தொடர்ந்து பிரிகை ஊடக மூலக்கூறுகளுடன் மோதுவதால் அவை தாறுமாறான சீரற்ற தொடர் இயக்கத்தை பெறுகின்றன. இந்த நிகழ்வு கூழ்ம துகள்களின் பிரெளனியன் இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு பார்ப்பது இரண்டு கூழ்ம துகள்கள். அவை பிரிகை ஊடகத்தின் மூலக்கூறுகளுடன் மோதுவதன் காரணமாகத்தான் இத்தகைய தாறுமாறான சீரற்ற தொடர் இயக்கத்தை பெறுகின்றன. இந்த நிகழ்வு தான் பிரெளனியன் இயக்கம். கேள்வி எண் நான்கு, பிரெளனியன் இயக்கத்தின் முக்கியத்துவம் யாவை? பாயிண்ட் நம்பர் ஒன், அவகேட்ரோ எண்ணை கணக்கிடலாம். பிரெளனியன் இயக்கத்தின் அடிப்படையில் அவகேட்ரோ எண், அதாவது six point nought two two into ten to the power twenty three எண்ணை கணக்கிடலாம். இரண்டு, வெப்பநிலை அதிகரிக்கும் போது கூழ்ம துகள்களின் ஓயாத அதிவேக இயக்கமும் அதிகரிக்கிறது. இது இயக்கவியல் கொள்கையை உறுதிப்படுத்துகிறது. பாயிண்ட் நம்பர் த்ரீ, கூழ்ம துகள்கள் தொடர்ந்து அதிவேக இயக்கத்தில் இருப்பதால் ஒன்றுக்கொன்று நெருங்கி வந்து ஒருங்கிணைவதில்லை. அதாவது கூழ்ம துகள்களின் மீது புவியீர்ப்பு விசை செயல்படுவதை பிரெளனியன் இயக்கம் அனுமதிப்பது இல்லை. இதன் காரணமாக கூழ்ம துகள்கள் வீழ்படிவாவதில்லை. இது கூழ்ம துகள்களின் நிலைப்புத்தன்மையை உறுதிப்படுத்துகிறது. ஆக பிரெளனியன் இயக்கத்தின் முக்கியத்துவம் முக்கியமான கேள்வி, நன்கு படித்துக் கொள்ள வேண்டும். ஆக இந்த வீடியோவிலே கூழ்ம துகள்களின் ஒளியியல் பண்பு, இயக்கவியல் பண்பு, அதாவது டிண்டால் விளைவு மற்றும் பிரெளனியன் இயக்கத்தை பற்றி புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.